ஃபைனலாக நம்ம தளபதியோட the greatest of all time படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு சாங்கை பார்க்கறதுக்கும் சரி கேட்கறதுக்கும் சரி வேற லெவல் வைபை கிரியேட் பண்ணுது. அண்ட் then இந்த ஒரு சாங் நாரடியா சாங் எப்படி ஒரு வைபை கிரியேட் பண்ணுச்சோ அதே மாதிரி சேம் வைப்ல கொண்டு போகுது.
ஸோ வணக்கம் நண்பா, இந்த வேலை எதை பற்றி பார்க்க போறோம்னா விசில் போடு சாங்ல இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான டீகோடிங் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஷாட்ல bar sixty eight and since nineteen seventy four அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல சிக்ஸ்டி எயிட் அப்படின்றது தளபதி சிக்ஸ்டி எயிட் படம், அதாவது கோட் படத்தை மென்ஷன் பண்றாங்க. அண்ட் நைன்டீன் செவன்டி ஃபோர் அப்படின்றத தளபதியோட டேட் ஆஃப் பர்த்தை மென்ஷன் பண்றாங்க.
நெக்ஸ்ட் ஷாட்ல தளபதி கேம்பேஜ் அதை திறக்கட்டுமா அப்படின்ற வேர்டை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு.
இந்த ஒரு வேர்டை மென்ஷன் பண்ணதுக்கு காரணம் தளபதி பாலிடிக்ஸ்குள்ள என்ட்ரி ஆயிட்டாரு. மேபி அதுக்கு சொல்லியிருக்கலாம், மேபி இல்லை அதுக்கு தான் சொல்லியிருக்காரு. எந்த ஒரு ரகலையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அடுத்த ஷாட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாம்பைன் அப்படின்றத மாத்திட்டாங்க. அடுத்தடுத்த ஷாட்ல நம்ம தளபதியோட சாங்கா இருக்கட்டும், அதுக்கு மியூசிக் பண்ண யுவனோட மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. அண்ட் then கூட ஆடுற பிரபுதேவா அண்ட் மாதவன் இவங்களோட காம்போவும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சூப்பராகவே இருந்த ஒரு சாங்ல இருந்தது. அண்ட் then இந்த ஒரு சாங்ல நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், நம்ம வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ண எல்லா மூவியுமே பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சில மூவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சாங்ல வந்து அப்பப்போ வந்துட்டு போகும். எக்ஸாம்பிளுக்கு மாநாடு, பிரியாணி அண்ட் then Chennai ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு இந்த மூவிலாம் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஓகே கைஸ், நீங்களாம் இதெல்லாம் யார் யார் நோட் பண்ணீங்க அப்படின்னு மறக்காம காமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Bye bye, love you all. Next வேல பார்க்கலாம்.